மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு, அறிவியல், அரசியல் எல்லாம் மொழிதான். என் முகம் சிதைந்து இறந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது. உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை எவனாலும் அடையாளம் காட்ட முடியாது. மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல. மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ், தொடர்பு கருவி. ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர். அதனால்தான் தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னா. உலகத்தில் எத்தனை மொழி, இந்தியாவில் எத்தனை மொழி வழி தேசிய இனங்கள், நிலங்கள், எந்த மொழியிலேயாவது கன்னட கன்னட குமரன் எவனாவது தன் மொழியை, தாய்மொழியை தன் பெயரோட வச்ச ஒரு மாநிலம் சொல்றா, ஒரு மொழி சொல்றா. பிரெஞ்சுக்காரன் தன் மொழியை பெயர் தன் பிரெஞ்ச தன் பெயர்ல வச்சிருக்கானா? இங்கிலீஷ்காரன் வச்சிருக்கானா? இல்ல கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், உருது, இந்தி, மராட்டியன் யாராவது? ஆனால் உலகத்திலே ஒரு ஒரு இனம், ஒரே ஒரு இனம், தமிழ் குமரன், தமிழ் அரசன், தமிழ் அமுது, தமிழ் செல்வி, தமிழ் வேந்தன் என்று தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தான். தமிழ் பேரன்பின் தாய். சீனன் எழுந்தான், சீனன் எழுந்தான். என் மொழி தெரியாதவன் பிசாசன், என் மொழி தெரியாதவன் என்ன சொல்றான்? ஊமைங்கிறான். அரேபியன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான். ஆங்கிலேயன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான். அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கணியன் பூங்குன்றன் எழுந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான்.
கம்பன், கபிலன், இளங்கோ எல்லாரும் நம் முன்னவர்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கலனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையல் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள்? ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவுன்னு பேசிட்டுக்கிற. இயேசு இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம். இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது, இருக்குது, உருவாகல, இருக்குது. என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? என் மொழியை நீ எடுத்துட்டா உனக்கு சொல்லில்ல. ஐநூறுக்கு மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு. உனக்கு உடன், என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன். என்னுடைய பேச்சு, என்னுடைய பேச்சு ஒரு எஸ் சேர்த்து ஸ்பீச். என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு. என்னுடைய கொல் ஒரு ஒரு கில். என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம். என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி. என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர். உனக்குன்னு என்ன இருக்குது? நான் போட்ட பிச்சையில் ஒரு உமுறாக்கிட்டு நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட். போடா போடா போடா, சும்மா தூக்கிட்டு. தம்பி, உலகத்தில் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள். தமிழர்கள் நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆமா. இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா செல்றாங்க. என்ன சொல்றாங்க? அகல உலகம் பூரா, உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர். ஏய், நீ இங்க பாரு, நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க. பெத்ததாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை.
தாய்மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய அறிஞ, எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கெட்டவன். நீ பெத்ததாய் யாருன்னு தெரியாம நீ எப்படி எப்படி நீ இருப்ப? உன்னை என்னன்னு சொல்றது? நீ மனநிலை மனநிலை பிறண்டு போனவன், நீ நினைவற்றவன். ஒண்ணுதான் உன் தம்பி தங்கைகளே, ஒண்ணுதான் நீங்க நல்லா வச்சுக்கணும். இந்த இந்த அரங்கத்திற்கு எத்தனை சாளரங்கள், சன்னல்கள், அத்தனைகளாக உலக மொழிகளை நாம் வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம்முடைய தாய்மொழி தமிழை நாம் வைத்துக் கொள்வோம். எல்லா மொழியும் கத்துக்கிறோம், யாரு வேணாம். பாரதியை விட வாடா ஒரு புலவன் இருக்கான் பாரதி, பாரதியை விட வாடா ஒரு பாவலன், நம்முடைய பாட்டனை விடவா எல்லா மொழிகளையும் கற்றான். சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம்னா, இனிதானது எங்கும் காணோம்னா. ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு ஒண்ணு சொன்னான் பாரு, ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு அன்னைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் இப்படி ஒரு தலைமுறை, இப்படி ஒரு இப்படி ஒரு தலைமுறை பைத்தியமா அலையும் தெரிஞ்சவன் என்ன சொல்றான்? ஆங்கிலம் ஒன்றையே கற்றார், அதற்கு ஆக்கையோடு உயிரையும் விற்றார், தாங்களே அந்நியரானார், செல்ல தமிழின் தொடர்பற்று போனாருங்கிறான். செல்ல தமிழ்னு போடுறான். தாய்மொழியை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்த பிணம். இதை நன்கு விளங்கி வச்சுக்க, நீ அதை விட்டுறாத விட்டுறாத. இதெல்லாம் ஏன் சொல்ற? இந்த நிலைக்கு என் தமிழ் இங்கவார் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர் அவர்கள். தமிழ் மீட்சியுற வேண்டும், தமிழர்கள் எழுச்சியுற வேண்டும் என்றார் தமிழ் சாகக்கூடாது. இந்த பார், இங்க பார், உனக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்க. தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும். தாய்மொழி அழிய கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும். இதை நன்கு விளங்க. உனக்கு ஒரு திமிர், நீங்க பார், நீ கன்னடனா, நீ மராட்டியனா, நீ மலையாளியா, நீ தெலுங்கனா, நீ பீகாரியா, நீ குஜராத்தியா, நீ யாராவும் இரு, ஆனால் நான் மராட்டியன் என்ற திமிரோடு, அந்த திமிரோடு நீ நீ யாரு, நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழகத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்ற.
இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா, என் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும். என் வீடு நல்லா இருக்கணும், உன் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும். எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். That's all your honour. இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு தமிழை பத்தி, தமிழர்களோட உயிர்மை நேயத்தை பத்தி, மரங்கள் பத்தி, மலைகள் பத்தி, கடல் பத்தி, ஆடு மாடு பத்தி, விவசாயிகள் பத்தி, வேலைவாய்ப்பு பத்தி, மது ஒழிப்பு பத்தி, கனிம வளங்கள் கண்முன்னே கொள்ளை போவது பத்தி பேசக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான். சீமான் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அந்த வகையில எஸ்ஆர்எம் காலேஜ்ல சொல் தமிழா சொல் அப்படின்ற ஒரு தலைப்புல பேசின நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரொம்பவே மறக்க முடியாத ஒரு மிகச்சிறந்த சொற்பொழிவை கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் மொழியை பத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருப்பாரு. என் முகம் சிதைந்து அழிந்தால் என்னை யாரென்று அடையாளம் காண முடியாது, என் மொழி சிதைந்து அழிந்தால் என் இனம் யாதென்று அடையாளம் காண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது மொழியின் அடிப்படையில பிரிக்கப்படக்கூடிய இன மக்கள் தங்கள் மொழியின் மீது இருக்கக்கூடிய மதிப்பை தாங்கள் மறந்துட்டாங்கன்னா அந்த இனமானது முற்றிலுமாக அழிந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கும் சூழல்ல தாங்கள் வாழக்கூடிய நிலங்களை இழந்து வேற எங்கேயாவது போய் தங்கலாம் அப்படின்னு போனா கூட நீங்க எந்த இனக்கூட்டம் அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ தமிழன் அப்படின்னு சொன்னோம்னா அப்படி ஒரு மொழி இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. இதனால இருக்கும் போதே தங்கள் மொழியை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. இதே போல உலகத்துல எந்த ஒரு இனமும் தங்களோட மொழியை காத்துச்சுன்னா கடுகளவு இருந்தா கூட மலையளவு உயர்ந்து வாழும். ஆனா மொழியை அழிய கொடுத்த இன மக்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு நாடுமே மொழியை விட்டு கொடுக்காத போது தமிழர்களே தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது அப்படின்னு யோசிக்கக்கூடிய சூழல் ஆயிடுச்சு. இதுக்காக தான் சீமான் இன்னொரு விஷயத்தையும் கூட சொல்றாரு. எந்த ஒரு மொழியை வேணா கத்துக்கோங்க, எவ்வளவு மொழியை வேணா கத்துக்கோங்க, ஆனா தாய்மொழி தமிழை விட்டு கொடுத்துறாதீங்க, அதை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த அறையில இருக்க ஜன்னல்கள் சாளரங்களை எல்லா மொழியாவும் வைத்துக் கொள்வோம், ஆனா தாய்மொழியான தமிழை தலைவாசலா வைத்துக் கொள்வோம் அப்படின்னு உதாரணமா சொல்றாரு. தாய்மொழியாம் தமிழ் மொழி தமிழர்களோட கலாச்சாரத்தையும் தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் அப்படின்றதையும் இலக்கியம், இலக்கணம், வரலாறு, வாழ்வியல், அரசியல் போன்ற எல்லாவற்றையும் பிரதிபலிக்குது. என்னதான் பிழைப்புக்காக வேற மொழியை கத்துக்கிட்டாலும் கூட தங்களோட வரலாறு மற்றும் தாங்கள் வந்த அடையாளங்களை தெரிஞ்சுக்க கண்டிப்பா நம்ம மொழியை நம்ம காப்பாத்தி தான் ஆகணும். அதாவது தமிழனாய் பிறந்து விட்டதுனால உங்களோட ஒப்பற்ற மொழியான தாய்மொழியை காப்பாத்திக்கோங்க அப்படின்னு தான் சொல்றேன். இதே போலதான் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மராட்டிய மொழிகளுக்கும் சொல்றேன். நீங்க எந்த ஒரு மொழியா இருந்தாலும் இந்த மொழியை என்னால விட்டு கொடுக்க முடியாது, இது என்னோட தாய்மொழி அப்படின்றதுல உறுதியா இருங்க, இது என்னோட தாய்மொழி அப்படின்ற ஒரு திமிரோட இருங்க அப்படின்னு சொல்றாரு. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரே ஒரு இனக்கூட்டமான தமிழ் இனக்கூட்டம் தங்களுக்கு தற்போது வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நிலம்னா அது தமிழகம் மட்டும்தான். தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே தமிழ் மொழியை தாழ்வா நினைக்கிறவங்க, வேறு நாட்டு கலாச்சாரத்தோட ஈர்க்கப்படக்கூடியவங்க தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகும்போது தான் தமிழ் மண்ணோட அருமை தெரியும். எங்கிட்டு சுத்தினாலும் இங்கிட்டு தான் நம்ம வீடு அப்படின்னு நினைக்கும் போதுதான் கண்டிப்பா தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்ற ஒரு நினைப்பானது வரும். தமிழர்களோட பண்பாடு, கலை, இலக்கியம், அறிவியல், அரசியல், வாழ்வியல் இது எல்லாவற்றையும் மீட்டெடுக்கும் வண்ணம் நிலவளம், கனிம வளம், மலைவளம், கனிம வளங்கள் சுரண்டப்படுவதை தடுத்து நிறுத்தும் வண்ணம் சீமானவர்கள் தனக்கு ஒரே ஒரு வாய்ப்பை தான் கொடுக்கும்படியா கேட்கிறாரு. இதனால தமிழன் அப்படின்ற ஒரு உணர்வு உள்ளவங்க எல்லாருமே கண்டிப்பா சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்றது தான் தற்போது அவசியமான தேவையாயிருச்சு. ஏன்னா இப்ப வாழக்கூடிய தலைமுறைகளுக்கு தமிழகத்தின் கனிம வளங்களில் ஒன்றான மலை வளம் அப்படின்றத ஒன்னு பார்த்துட்டாங்க. ஆனா வருங்கால தலைமுறைக்கு மலைகள் அப்படின்றது ஒன்னு இல்லாமலே போயிருச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.